நல்ல சமாரியன் இயேசு என்னை தேடி வந்தாரே.
நல்ல சமாரியன் இயேசு என்னை தேடி வந்தாரே.
கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, வாரம் ஒரு குறுஞ்செய்தி தலைப்பிலே இந்த வாரத்திலுமாக மீண்டும் உங்களை சந்திப்பதிலே, இந்த வாரத்திலுமாக பேதுருவுக்கும் பவுலுக்கும் இருந்த மகன்கள் யார் என்பதை நாம் இந்த வேதத்தினுடையாக அத்து ஆராய்ந்து பார்ப்போம். அவருடைய சொந்த பிள்ளைகளை பற்றி இங்கே நாம் குறிப்பிடப்படவில்லை. அவர்களெல்லாம் ஒரு ஊழியக்காரராக, ஒரு அப்போஸ்தலராக இருந்தார்கள். அதனால் அவர் ஆவியிலே பெற்றெடுத்த பிள்ளைகளை தங்கள் மகன் என்றும் குமாரன் என்றும் அவர்கள் சொல்லுகிறதை நாம் வேதத்துடையாக பார்ப்போம். முதலில் தீத்து புத்தகம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலே நாம் வாசிக்க பார்க்கிறோம். தேவனுடைய ஊழியக்காரனும் இயேசு கிறிஸ்து அப்போஸ்தலனுமாகிய பவுல் பொதுவான விசுவாசத்தின்படி உத்தம குமாரனாகிய தீத்துவுக்கு எழுதுகிறதாவது என்று தீத்துவை தன் சொந்த மகனாக அவர் பாவிக்கிறார். அப்படி என்றால் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே எவ்வளவு அந்யோன்யமாக அவர் இருந்தால் தன் மகன் என்று அவரை அவர் அழைப்பார். இன்னுமாக தீமோத்தேயுவுக்கு எழுதிய முதல் திருமுகத்திலே ஒன்றாம் அதிகாரத்திலே இரண்டாம் வசனத்திலே அவர் குறிப்பிடுகிறார், விசுவாசத்தில் உத்தம குமாரனாகிய தீமோத்தேயுவுக்கு என்று எழுதுகிறார். எவ்வளவு பாசம் இருந்தால் இந்த வார்த்தைகள் ஒரு வாயிலிருந்து வரும். ஆவிக்குரிய வாழ்க்கையில் எவ்வளவு திடப்பட்டுதான் ஒரு அப்போஸ்தலன் இப்படியெல்லாம் எழுத முடியும். உண்மையும் உத்தமமாகிய ஒரு அப்போஸ்தலனுக்குத்தான் இப்படிப்பட்ட வார்த்தைகள் வரும். மீண்டுமாக ரெண்டு தீமோத்தேயுவிலே அவர் சொல்லுகிறார், ஒன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை பிரியமுள்ள குமாரனாகிய தீமோத்தேயு என்று எழுதுகிறார். எவ்வளவு பிரியம் வைத்திருக்கிறார் என்று பாருங்கள். இந்த சொந்த பிள்ளையைப் போல தீமோத்தேயுவையும் தீத்துவையும் பவுல் எழுதுவதை அங்கே நாம் பார்க்கிறோம். பவுல் மட்டுமல்ல, பேதுருவை கூட நாம் பார்க்கிறோம். பிலமோனுக்கு எழுதிய திருமுகத்திலே பவுல் சொல்லுகிறார், ஒன்று பத்தாம் வசனத்திலே, கட்டப்பட்டிருக்கிற கையில் நான் பெற்ற என் மகனாகிய ஓனேமசுக்காக உன்னை மன்றாடுகிறேன் என்று அங்கே குறிப்பிடுகிறார். ஸோ ஊழியக்கார ஒவ்வொருவரையும் தான் பெற்றெடுத்த பிள்ளைகளாக பவுல் என்ற அப்போஸ்தலர் அங்கே நிற்பதை பார்க்கிறோம். பவுல் மட்டுமல்ல, பேதுருவை நாம் பார்க்கிறோம். ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்திலே பேதுரு சொல்வதை நாம் பார்க்கிறோம். உங்களுடனே தெரிந்து கொள்ளப்பட்டிருக்க பாபிலோனுடைய சபையும் என் குமாரனாகிய மார்க்கும் வாழ்த்து சொல்கிறார். இவரும் பவுலும் அதே வார்த்தைகளை எடுத்து பயன்படுத்துகிறார். கிறிஸ்துக்கு பிரியமானது, ஒரு ஊழியக்காரன் என்பவன், ஒரு அப்போஸ்தலன் என்பவன், ஒரு சீடன் என்பவன் தன் வாழ் தன் ஊழியத்தை திரும்பி தொடர்ந்து செய்வதற்கு தன் சொந்த பிள்ளைகளை நம்பியிராமல் ஆவிக்குரிய பிள்ளைகளை வளர்த்து விட வேண்டியது மிக அவசியம். ஏதோ நான் ஊழியக்காரனாக இருந்தேன், பல வேலைகளை செய்தேன், முடித்துவிட்டு போனேன் என்பதற்காக அல்ல. உரிமையோடு செய்யக்கூடிய பிள்ளைகளை, ஆவிக்குரிய பிள்ளைகளை பெற்றெடுப்பது என்பது மிகவும் அவசியமான ஒன்றாகும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூட திமிர்வாதக்காரனை பார்த்து, மகனே உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன. பாவியேன்னு அவர் சொல்லல, விசுவாசின்னு அவர் சொல்லல, மகனே என்று சொன்னார். பெரும்பாடுள்ள பெண் அவரை தொட்டுவிட்டு சொன்னது, மகளே உன் விசுவாசத்தின்படி ஆகக்கடவுது என்று சொன்னார். மகளே என்று தான் அழைத்தார். நோயாளி என்று கூப்பிடல, வியாதிப்பட்டவர் என்று கூப்பிடவில்லை. எனவே அவர் கற்றுக் கொடுத்த பாடத்தை பவுலும் பேதுரும் கடைபிடித்ததை பார்க்கும். இன்னுமாக நாம் யோவான் யோவானாகிய அப்போஸ்தலனாகிய யோவான் எழுதிய பல திருமுகங்களிலே நிறைய வார்த்தைகளை அவர் பிள்ளைகளை என்று அழைப்பதை பார்க்கிறோம். யோவான் இரண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் இரண்டாம் வசனத்தில் முதல் வசனத்திலே என் பிள்ளைகளை நீங்கள் பாவம் செய்யாதபடிக்கு என்று ஆரம்பிக்கிறார். பன்னிரெண்டாம் வசனத்திலே பிள்ளைகளை அவருடைய நாமத்து நிமித்தம் என்று ஆரம்பிக்கிறார். பிள்ளைகளே பிள்ளைகளே என்று யோவான் குறிப்பிடுகிறார். பவுலும் பேதுருவும் யோவானும் இயேசு கிறிஸ்துவை கற்றுக் கொடுத்த அந்த பாடங்களை தங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்தினார்கள். நீங்களும் நானும் இயேசுவின் விசுவாசிகள் என்றும், இயேசுவின் ஊழியர்கள் என்றும், இயேசுவின் போதகர்கள் என்றும், இயேசுவின் குருமார்கள் என்றும், இயேசுவின் ஆயர்கள் என்றும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். எத்தனை ஆவிக்குரிய பிள்ளைகளை பெற்றெடுத்திருக்கிறோம். உடனே குருக்களையும் கன்னியர்களையும் ஆயர்களையும் பார்க்காதீர்கள். வேதம் எழுதப்பட்டது உங்களுக்காகவும் எனக்காகவும் தான், அவர்களுக்காக அல்ல. எல்லோருக்காக எழுதப்பட்டது. இந்த பொறுப்பு உங்களுக்கும் இருக்கிறது. உங்கள் ஊழியத்தை நீங்கள் இன்னும் விசுவாசியாக இருக்கிறீர்களா? ஊழியம் செய்தவர்களாக இருக்கிறீர்களா? ஊழியம் செய்தால் எத்தனை ஆவிக்குரிய பிள்ளைகளை நீங்கள் பெற்றெடுத்தீர்கள்? எத்தனை பேர் இங்கு ஊழியத்திற்கு அனுப்பியிருக்கிறீர்கள்? எத்தனை பேர் ஊழியத்திற்கு தயார் செய்திருக்கிறீர்கள்? எத்தனை பேர் இங்கு உறுதிப்படுத்திக் கொண்டு இருக்கிறீர்கள்? எத்தனை பேருக்கு இந்த மாதிரி மடல்களை நீங்கள் எழுதுகிறீர்கள்? அல்லது இந்த காலகட்டத்திலே எத்தனை ஊழியக்காரர்கள் உங்கள் போன்களில் பேசுகிறீர்கள்? எனவே கிறிஸ்துக்கு பிரியமானவர்களே, வேதத்தை படித்துவிட்டு அப்படியே செல்வதற்காக அல்ல, அதன் சத்தியத்தை உணர்ந்து அதன்படி நடக்க ஆண்டவர் அழைப்பை கொடுக்கிறார். இன்னும் விசுவாசியாக இருக்காதீர்கள். இன்னும் சபை விசுவாசியாக இருக்காதீர்கள். ஆண்டவருக்கென்று ஊழியம் செய்யும் ஊழியக்காரராக மாறுங்கள். ஊழியக்காரன் பிள்ளைகளை பெற்றெடுங்கள். இயேசு கற்றுக் கொடுத்த பாடம், பவுல் கற்றுக் கொடுத்த பாடம், பேதுரு கற்றுக் கொடுத்த பாடம், யோவான் கற்றுக் கொடுத்த பாடம், இதை கற்றுக்கொள்ளும். அப்பொழுதுதான் இந்த வேதம் அர்த்தமுள்ள வேதமாக நமக்கு இருக்கும். இல்லை என்றால் அதுவும் ஒரு வேதமாக இன்றைக்கு பல குருமார்கள் பயன்படுத்துவது போல இருக்கும். எனவே கிறிஸ்துக்கு பிரியமானவர்களே, நாம் இயேசுக்கு பிரியமாக இருக்க இந்த ஆவிக்குரிய பிள்ளைகளை பெற்றெடுக்க தேவனிடத்தில் ஜெபிப்போம். அதற்குரிய வழிகளை நாம் செய்வோம். ஆண்டவருடைய சித்தப்படி நாம் செய்வோம். இயேசுக்கு புகழ், இயேசுக்கு நன்றி. Praise the Lord. மீண்டும் ஒரு குறுஞ்செய்தியிலே அடுத்த வாரம் உங்களை சந்திப்போம். இயேசுக்கு நன்றி.